இப்போ வந்து எப்படி ஃப்ரிட்ஜு எப்படி இருக்கணும், நம்மளுக்கு பால் வைக்கிறதுக்கு எல்லாம் இதுவாக இருக்குது, கச்ச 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 கச்சன்னு இருக்குன்னு சொல்கிறதுக்கோசம் நான் இதை போல் இதை போல் ஒரு பெட்டி. இது வந்து பீன்ஸு பீன்ஸு இது வந்து தக்காளி நல்லா வை விட்டு, இது வந்து மாங்காய், இது வந்து வெண்டைக்காய், அப்படியே பெட்டி பெட்டி அப்படி வச்சிடுறதுக்கு. இது வந்து பச்சை மிளகாய், அழுகு போகாத பெட்டி பெட்டி அழகாக இருக்கும். இதை இப்படி வச்சிட்டோம்னா அடுத்தது வந்து இஞ்சி பட்டை பச்சை பட்டாணி, இதை நல்லா இப்படி மூடி இப்படி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம எது எது எந்த எந்த நேரத்துக்கு தேவைப்படுதோ அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து வெண்டைக்காய், இதுக்கு இதுக்குள்ளே வச்சிடுவோம். அடுத்தது இதுவும் ஒரு பாக்ஸில் தக்காளி. அடுத்தது இது வந்து கோவக்காய், இந்த பாக்ஸில் இப்படி போட்டு வச்சிட்டோம்னா பாக்ஸ் பாக்ஸாக. இது வந்து கேரட்டு, இது வந்து போட்டு வச்சிட்டோம்னா இப்போ வந்து இந்த இடங்க அப்படியே லைனாக அழகாக இருக்கா. இது வந்து குழம்பு காய்ங்க, இந்த காய் வந்து அப்படியே சுத்தம் பண்ணி இதில் வச்சிட்டோம்னா எது எப்போ நமக்கு தேவையோ அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸில் வந்து இந்த காய்களை போட்டு வச்சிட்டோம்னா இதை எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாரு, இதை போட்டு காயெல்லாம் வச்சிட்டோம். இதில் வந்து இந்த வை விட்டு இருக்கிறதுனால இதில் வந்து பால் இல்லை மாவு வேறு எது ஐட்டங்கள்லாம் இதுங்கள்லாம் வச்சுக்கலாம். இதில் வந்து காய் மட்டும் க்ளீனாக இருக்கும். இந்த ஃப்ளோர் வந்து இதில் வந்து பழங்க வச்சுக்கலாம். இதில் வந்து தயிர் எது வேணுமோ இதில் வச்சுக்கலாம். மேல் மாடி காலியாகவே இருக்குது. இப்போ இது ஃப்ரிட்ஜு நாற்றம் அடிக்காத இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஐடியா. அப்படியே இது வந்து நாற்றம் வராமல் இருக்கிறது கொஞ்சம் குழம்புக்கு யூஸ் பண்ணுற புளி, இதை எடுத்து நம்ம இப்படி வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, இது எடுக்கவே வேண்டாம், நாற்றமே வராது. நம்ம ஃப்ரிட்ஜு க்ளீனாக இருக்கும். இது பாரு, ஃபஸ்ட்டு மாடி, செகண்ட் மாடி, மூணாவது நாலாவது மாடி காலியாகவே இருக்குது. இது ஃப்ரிட்ஜு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ ஃப்ரிட்ஜில் இடமே இல்லை இடமே இல்லைன்னு. இதை போல் நம்ம அழகாக ஒரு நாளைக்கு நம்ம நே டைம் ஒதுக்கி வச்சிட்டோம்னா செமையாக இருக்கும். ராணி கிச்சன் மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.